ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் நான்கு செவ்வாய்க்கிழமை. நான் மனிதனோ என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் மனிதனா என்பது வேறு, நான் மனிதனோ என்பது வேறு. நான் மனிதனா என்ற சந்தேகம் ஒரு கட்டத்தில் நமக்கு வர வேண்டும். அவ்வளவு கீழ்நிலையில்தான் நாம் இருக்கிறோம். நாம் பிறரை பார்த்து கேட்போம், நீ எல்லாம் ஒரு மனுஷனா என்று. அதன் பொருள் என்னவென்றால் அவன் மனித குலத்திற்கு ஒவ்வாத கீழ்மை செயல்புரிபவன், அசுரத்தனமானவன். எனவே நீ ஒரு மனுஷனா என்று கேட்கிறோம். அது நம்மை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி, அவரை நோக்கி கேட்கப்பட வேண்டிய கேள்வி அல்ல. நான் மனிதனோ என்று கேட்பது முதலிலும் முற்றிலும் வேறுபட்டது. கேட்பவன் மனிதன் அல்ல, அதற்கு மேல் உயர்ந்த குணம் படைத்த கடவுளோ என்ற அர்த்தத்தில் கேட்கப்படுகிறது. புத்தர் அரண்மனையை விட்டு வந்து பலகாலம் காடு மேடுகள் எல்லாம் அலைந்து இறுதியில் போதி மரத்தடியில் அமர்ந்து தியானித்து விழிப்படைந்தார் என்று சொல்லப்படுகிறது. புத்தரின் அழகு, அமைதி, கவரும் காந்த கண்கள், மயக்கும் புன்னகை அனைவரையும் பிரமிக்க வைத்தன. புத்தரிடம் ஆசி பெற வந்த ஒருவர் அவரை பார்த்து, நீங்கள் யார்? தேவலோகத்திலிருந்து வந்த தேவனா? நாங்கள் இப்படிப்பட்ட தேஜஸான மனிதரை இந்த மண்ணுலகில் பார்த்ததே இல்லை என்று கூறினார். நான் கடவுள் அல்ல என்றார் புத்தர். அப்படியானால் நீங்கள் யார் என்று மீண்டும் கேட்டார் வந்தவர். நான் ஞானி அல்ல என்று பதிலளித்தார் புத்தர். அப்படியானால் உண்மையில் நீங்கள் யார் என்று வந்தவர் விடாப்பிடியாக கேட்டார். நான் விழிப்புணர்ச்சி, வெறும் விழிப்புணர்ச்சி, அவ்வளவுதான் என்றார் புத்தர். இதைத்தான் மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் நான் யார், என் உள்ளம் யார், ஞானிகளார், என்னை யார் அறிவார் என்று தன்னையே வியந்து பா பாடுகிறார். மனித பிறவி கிடத்தற்கு அரிய பிறவி, தேவர்களே ஆனாலும் அதை தொலைக்க மனிதனாக பிறக்க வேண்டும். புராணங்கள் அதைத்தான் நமக்கு சொல்கின்றன. கடவுளே இறங்கி வந்து தன் பக்தர்களுக்கு சேவை செய்யும் கதைகள் ஒன்றா இரண்டா? சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமானே பரவை நாச்சியாரிடம் காதல் தூது போனாரே, இதை நாம் என்னவென்று சொல்வது? கடவுளாக இருப்பதை விட மனிதனாக இருப்பது தானே உயர்ந்தது. மனிதனாக இருப்போம், மனித நேயம் பேணுவோம்.
பகவான் ரமண மகரிஷி நான் மனிதனோ என்ற கேள்வியை ஒரு உள்ளது நாற்பது பாடலில் எழுப்புகிறார். நாம் உடல் என்று எண்ணின் அலன் நாம் அது என்று மண்ணு எண்ணுமது நாம் அதுவாய் நிற்பதற்கு நற்றுணையே ஆம் என்று. நாம் அதுவென்று எண்ணுவது ஏன்? நான் மனிதன் என்று எண்ணுமோ? நாம் அதுவாய் நிற்கும் அதனாலே. நமக்கு உடம்பு என்னும் எண்ணம் இருக்கும்போது நாம் உடம்பல்ல, நாம் அந்த வஸ்து என்று தியானித்தால் நாம் அதுவாய் நிற்கும் நிலையை பெறுவதற்கு நல்ல உபாயமாகும். ஆனால் எப்போதும் முடிவில்லாமல் நாம் அது என்று தியானிப்பானேன்? யாராவது நான் மனிதன் மனிதன் என்று தியானிப்பானோ? எப்பொழுதுமே ஆன்மா அதுவாக இருக்கின்றதல்லவா? நான் இந்த உடம்பு என்பது அஞ்ஞானிகளின் நிலை. நாம் இந்த அழியக்கூடிய உடம்பு அல்ல, அழியாத ஆத்மஸ்வரூபம். எனவே ஆத்ம விசாரம் செய்யும் சாதகன் நான் இந்த உடம்பல்ல என்று தியானித்தால் அது நம் உண்மை சுரூபமான நிரந்தரமான ஆன்ம நிலையை அடைய உதவும். ஞானிகள் எப்போதும் ஆத்ம நிலையில் இருப்பவர்கள். நான் உடல் என்ற அகந்தை உணர்வு அற்றவர்கள் அவர்கள். அவர்கள் நான் அந்த பிரம்மம் என்று தியானிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்கள் அதுவாகத்தான் இருக்கிறார்கள். யாராவது நான் மனிதன் நான் மனிதன் என்று தியானிப்பானா? அவன் மனிதனாகத்தானே இருக்கிறான். அப்படி அவன் தியானித்தால் அந்த நிலையை விட்டு விலகி விடுவான். எண்ணங்களே மனிதனை இறைநிலையிலிருந்து கீழ்நிலைக்கு கொண்டு செல்கிறது. இறைநிலையை அடைந்த ஞானிகள் எனவேதான் எண்ணங்களற்று ஆத்மஸ்வரூபமாக அவ்வாறே இருக்கிறார்கள். பகவான் ரமண மகரிஷி வேதங்களில் உபதேசிக்கப்படும் நேத்தி நேத்தி, இதுவல்ல இதுவல்ல என்று நான் உடம்பல்ல நான் உடம்பல்ல என்று தியானிக்கும் முறையை உபதேசித்து நம் இயல்பு நிலையான ஆத்ம நிலையை அடைய வழிகாட்டுகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.